ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன்னுடைய குரு பகவான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்த்த மிக பெரிய விஷயம் ஒன்று வெற்றிகரமாக நடந்து முடிய போகின்றது என்ற வெற்றி செய்தியை சொல்வதற்காகத்தான் காலையிலிருந்தே உனக்காக காத்திருக்கிறேன் என் தங்கமே. இப்பொழுது உனக்காக நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களையும் அவர்கள் செய்த செயல்களையும் அப்படியே மறந்துவிடு. உன் மீது அன்பு செலுத்தியவர்களை மட்டும் கடைசி மூச்சு இருக்கும் வரையில் மறக்க மாட்டேன் என்ற நன்றி உணர்வோடு இருக்க பழகு. இதுவும் உனக்கு ஒரு நன்மையாகத்தான் மாறும் என் தங்கமே. உன் வாழ்வில் கீழ்த்தரமான பல துரோகத்தை செய்தவர்களை நினைத்து நீ வருந்த வேண்டாம். அவர்கள் அப்படி தீய வழியில் ஈடுபட்டதால் இப்பொழுது சந்தோஷமாக இருப்பதைப் போல உனக்கு தோன்றினாலும் அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்கவே முடியாது. ஆனால் நேர்வழியில் வாழ நினைக்கின்ற உனக்கு எல்லா சாதனைக்கும் சொந்தக்காரியாய் நான் மாற்றுவேன். எல்லா சாதனைகளையும் செய்யக்கூடிய என் அன்பு பிள்ளையாக நான் உன்னை உருவாக்கப் போகின்றேன் என் செல்லமே. யார் உனக்கு உதவி செய்தாலும் செய்த நன்றியை நீ வார்த்தையால் வெளிப்படுத்தாமல் உன் உன் செயல்களால் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் உன் செயல்கள் இருக்கட்டும். இந்த நிகழ்காலத்தை மறந்துவிடு. உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதை நம்பிக்கொண்டே இன்று உன்னுடைய எல்லா செயல்களையும் நீ சிறப்பாக செய்யும் பொழுது உனது கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் எல்லாமே சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். போனதை மறந்துவிடு. இனி உன்னை நோக்கி வருவதை பற்றியும் அக்கறை கொள்ள வேண்டாம். இன்று உனக்காக உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை மட்டும் சிறப்பாக தைரியமாக செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நீ துவங்கினால் போதும். எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த காரியங்களும் உனக்கு நடக்கும்படியும் உன்னுடைய குரு பகவான் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன்னை விட மேலான அறிவு கொண்டவர்களையும் நல்ல நல்ல மனிதர்களுடன் நீ நட்பு கொண்டால் போதும். இயலாது போனால் நீ தவித்து கொண்டும் தனித்து கொண்டும் தானே வாழ வேண்டும். கடும் சொற்களை பேசுவதை மறந்துவிட்டு எல்லோரிடமும் அமைதியாகவும் இனிமையாகவும் பேசும் பொழுது அதனால் உருவாகப் போகின்ற பலனும் பொக்கிஷமும் இப்பொழுது உனக்கு தெரியாது. ஆனால் கூடிய விரைவில் மன மகிழ்ச்சியோடு வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். தவறாக நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை குறித்தே இருந்து கொண்டிருப்பதை காட்டிலும் உன் வாழ்வில் எவ்வளவோ விஷயங்கள் சரியாக நடந்தது அல்லவா? அதை பற்றி யோசித்து மகிழ்ந்து கொண்டே இரேன். எதற்காக கெட்டதை பற்றி யோசிக்கிறாய், கவலைப்படுகிறாய்? நல்லதே நடந்தது அல்லவா? அந்த நிகழ்ச்சிகளை பற்றி யோசி. சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உன் மனமானது உனக்கு நல்லதை சொல்வதை காட்டிலும் கெட்ட பல விஷயங்களை சொல்லிக் கொண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டுதான் இருக்கும். என்னதான் உன் மனம் தீய வழிகளின் பக்கம் இழுத்தாலும் கூட உனக்கு எதிராக சாட்சி சொல்லி எல்லாம் தவறாக முடிந்துவிடும் என உன்னை பயமுறுத்தினாலும் கூட அதற்காக நீ அஞ்ச வேண்டாம். உன் குரு பகவான் நான் இருக்கின்றேன். நான் சொன்ன இந்த வெற்றி வாக்கானது வெற்றி செய்தியாக உன் செவிகளில் வந்து சேரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த நிகழ்வு வெற்றிகரமாக நடந்து முடியத்தான் போகும். சில நேரம் உன் வாழ்வில் தவறுகளை செய்திருந்தாலும் கூட நேரம் நன்றாக இருந்தால் அதை நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் கடந்து போய்விடுவார்கள். ஆனால் யார் ஒருவருக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்து விடுகிறதோ அவர்கள் நல்லதையே சொன்னாலும் நல்லதையே செய்தாலும் கூட எதிரில் இருப்பவர் அதை சுயநலமாகவும் கெட்டதாகவும் எடுத்துக்கொள்வார். ஆனால் உன் வாழ்வில் அந்த கெட்ட நேரத்தை வரவிட மாட்டேன் என் தங்கமே. இப்பொழுது இருந்தே இந்த நாள் முதலே உன் வாழ்வில் நல்ல நேரம் தொடங்கவிருக்கும். உனக்கான நன்மைகளும் வெற்றிகளும் உன்னிடம் வந்து சேரும்படியும் உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்ய போகின்றேன். நல்லது செய்ய முடிவெடுத்து விட்டாய்தானே? உடனே செய்ய ஆரம்பி. அதை பறந்தாவது செய்து முடித்துவிடு. பறக்க முடியாவிட்டால் ஓடிப்போ, அல்லது உன்னால் ஓட முடியவிட்டால் அல்லது உன்னால் ஓட முடியவிட்டால் நடந்தாவது போ. நடக்க கூட எனக்கு சக்தி இல்லை என்று நீ நினைத்தால் தவழ்ந்து போயாவது உன்னுடைய முயற்சிகளையும் உழைப்பையும் வேலையையும் செய்துவிடு என் தங்கமே. ஏனெனில் நீ செய்ய நினைக்கும் விஷயத்தை எப்பொழுது செய்ய போகின்றாய் என்பது முக்கியமல்ல, எப்பொழுது செய்து முடிப்பாய் என்பதுதான் முக்கியம். இலக்குகளை நோக்கி சென்று கொண்டே இருந்தாலே அது நிச்சயம் உனக்கான லட்சியத்தை முடித்து கொடுத்துவிடும். எப்பொழுதும் காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் ஒரு மகிழ்ச்சியை ஒளித்து வைத்திருக்கும், உன்னிடம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே. இத்தனை காலம் துன்பத்தையும் கஷ்டத்தையும் தானே அனுபவித்தாய். இதோ அதற்கான பலனாக உன் வாழ்வில் மிக பெரும் சக்தியை, மாபெரும் வெற்றியை உன்னிடம் தரப்போகின்றேன். மற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும், உன்னுடன் எப்படி பழக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதே போல முதலில் நீ இருக்க கற்றுக்கொள். உன்னை பார்த்து அவர்கள் தானாகவே மாறிவிடுவார்கள். சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக வாழும் பொழுது உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை இனிமையானதாக மாறிவிடும். நான் சொல்வது புரியவில்லை என்றால் சரியாகத்தான் வாழ்ந்து பாரேன். ஒரு முறை முயற்சி செய். இப்பொழுது இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நிறைவாக வாழ ஆரம்பித்து விட்டால் இதன் மூலம் உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பானதாக மாறிவிடும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் என்பது இந்த பூமியில் எதுவும் இல்லை. மனதிற்குள் அமைதியையும் நிரந்தரமான நிம்மதியையும் கொண்டு வர நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யப்பார். உனக்கு மேலே உள்ளவர்களையும் வசதி வாய்ப்போடு இருப்பவர்களையும் பார்த்து நீ ஏங்க வேண்டாம். அதன் மூலமாக உனக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும் அல்லவா? அதே போல உனக்கு கீழே இத்தனை பேர் இருக்கின்றார்களே, அவர்கள் எல்லாம் என் கால் தூசிக்கு ஈடாக மாட்டார்கள், அவர்கள் எல்லாம் என் அருகில் கூட நெருங்கி வர முடியாது என யாரையும் நீ ஏளனமாக பார்த்து தலைகனம் கொள்ள வேண்டாம். எக்காரணம் கொண்டும் யாருடனும் உன்னையும் உன் வாழ்க்கையையும் ஒப்பிடாமல் உனக்கு நீயே நிகர் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு உன் செயல்களை மட்டும் சிறப்பாக செய்யப்பார். எப்பொழுதும் உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும் என் செல்லமே. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.